ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கரு வளர்ச்சியோட ஒன்பதாவது வாரம், அதாவது அறுபத்தி ரெண்டு நாட்கள், ரெண்டு ரெண்டு மாதம் ஒரு வாரம் அப்படின்ற கணக்கில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை பிடிச்சிருந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் ஃபுல்லாக உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அது மாதிரிக்கு என்னோடய சேனலில் ஏழாவது வாரம் எட்டாவது வாரம் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்கலன்னா அதையும் பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். மணிக்கு அம்மாவுக்கு என்னென்ன சிம்டம் வரும் அப்படின்றதையும் இப்போ பார்க்கலாம். உங்களுக்கு டெலிவரி ஆகிறதுக்கு வந்து இன்னும் முப்பத்தோரு வாரம் தான் இருக்குது. குழந்த வந்து செர்ரி சைஸில் தான் இருப்பாங்க, இல்லைன்னா கிரேப் சைஸில் இருப்பாங்க. கிட்டத்தட்ட அவங்க வந்து ஓ ரெண்டு சென்டிமீட்டர் டு நாலு சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம். இதய துடிப்பு வந்து அதிகமாக கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகிக்கிட்டு இருக்கும். உங்களோட குழந்தையோட வளர்ச்சி வந்து டெவலப் வந்து இந்த நேரத்தில் அதிகமாக இருக்கும். மாதிரி உங்கள் அடிவயிற்றில் லைட்டாக தொட்டு பார்த்தீங்கனாலும் அந்த குழந்தையோட ஹார்ட் பீட்டை உங்களால் உணர முடியும். குழந்தையோட எனது மசில்ஸ்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கும். அது அப்படி டெவலப் ஆகிறனால பனிக்குட நீரில் வந்து அவங்களால ஈஸியாக வந்து ஸ்விம் பண்ணி மூவ் பண்ணிகிட்ருப்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு என்ன சிம்டம் வரும்னா, ஒன்பதாவது வாரத்தில் ஹெவியாக வாமிட் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இப்போ சாப்பிடாம இருந்தவங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிருப்பாங்க. எட்டாவது வாரம் ரொம்ப கம்ப்ளீட்டாக சாப்பிட முடியாத அளவுக்கு இருக்கும். வெயிட் லாஸ் கூட ஆகிருக்கலாம் ஒவ்வொருத்தவங்களுக்கு. இந்த நைன் வாரத்தில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. நெஞ்செரிச்சல், செரிமான கோளாறு, கான்ஸ்டிபேஷன் இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி யூரின் போகிறது, பருப்பு ஸ்மெல்லு இந்த மாதிரிக்கெல்லாம் பிடிக்காம இருக்கிறது, சமைக்கவே பிடிக்காம இருக்கும் சில பேர்த்துக்கு. எட்டாவது வாரம் முடிஞ்சு ஒன்பதாவது வாரம் ஆரம்பிக்கும் போது நம்ம ஹெச்சிஜி ஹார்மோன் வந்து அதிகமாக இருக்கும். குழந்தைக்கு வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஹார்மோன் அது வந்து உங்களுக்கு அதிகமாக சுரக்கும். அதனால வந்து உங்களுக்கு வாமிட்டிங் சென்சேஷன் கூட அதிகமாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கு கம்மியாக, அதாவது கம்மியாக தொடங்கும். வாமிட் வந்து அதிகமாகி கம்மியாக தொடங்கும். அது மாதிரி டுவெல் வீக் வரைக்குமே இந்த ஹெச்சிஜி ஹார்மோன் வந்து அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும். ஏன்னா குழந்தை வளர்ச்சி அப்போ தான் நல்லா டெவலப் ஆகுறனால இந்த இது ஏற்படும். அதனால் உங்களுக்கு நிறைய டயர்ட்னஸ் சிம்டம்ஸ்லாம் நிறைய காமிக்க ஆரம்பிச்சிரும். தலைவலி, மார்னிங் சிக்னஸ், எந்திரிச்சுமே கிறுகிறுப்பு இருக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கு. அது மாதிரிக்கு உங்கள் குழந்தையோட வெளிப்புற காது மடல் வந்து வளர ஆரம்பிக்கும். அது மாதிரிக்கு ஹெட்டு வந்து ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரைட்டாக ஆரம்பிக்கும். ஐ லிட்ஸும் அது மாதிரிக்கு டேஸ்ட் பட்டும் இந்த இந்த டைமில் டெவலப் ஆகிருக்கும் நல்லாவே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.